Hi friends, நம்ம இப்போ நான் பார்க்க போறோம்னா வேலைவாய்ப்பு சம்மந்தப்பட்ட ஒரு சில முக்கியமான தகவலாம் தமிழக அரசு வெளியிட்டிருக்காங்க. இது குறித்த ஒரு சில தகவலாம் இந்த வீடியோவில் பார்க்கலாங்க. ஸோ வாங்க வீடியோக்குள்ள போகலாம். தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா வேலைவாய்ப்பு அலுவலகங்களில் வந்து இது வரைக்கும் வந்து அரசு வேலைக்காக பார்த்தீங்கன்னா சுமார் எழுபத்தி மூணு லட்சத்தி பன்னெண்டாயிரம் பேர் பதிவு பண்ணியிருக்காங்களாம். தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு மாவட்டத்திலும் வந்து மாவட்ட வேலைவாய்ப்பு அலுவலகம் இருக்குங்க. சென்னையில் பார்த்தீங்கன்னா கூடுதலாக வந்து மாவட்ட சிறப்பு வேலைவாய்ப்பு அலுவலகம் இருக்கு. அதே போல பார்த்தீங்கன்னா சென்னை மற்றும் மதுரையில பார்த்தீங்கன்னா மாநில தொழில் மற்றும் செயல்முறை வேலைவாய்ப்பு அலுவலகம் இருக்குங்க. இதுல பார்த்தீங்கன்னா பட்டப்படிப்பு வரையிலான கல்வி தகுதி உடையவங்கலாம் வந்து அந்தந்த மாவட்ட வேலைவாய்ப்பு அலுவலகத்துல பதிவு பண்ணாங்க. அதே போல பார்த்தீங்கன்னா முதுகலை படிப்பு, பிஇ, எம்பிபிஎஸ், எல்எல்பி, பிஎஸ்சி விவசாயம் போன்ற படிப்பு தகுதி உடையவர்கள்லாம் பார்த்தீங்கன்னா சென்னை அல்லது மதுரையில் உள்ள மாநில வேலைவாய்ப்பு அலுவலகத்தை பதிவு செய்யணுங்க. ஸோ இப்பதிவை பார்த்தீங்கன்னா மூணு ஆண்டுக்கு ஒரு முறை பார்த்தீங்கன்னா தவறாமல் புதுப்பிக்க வேண்டுங்க. அப்போது தான் பார்த்தீங்கன்னா பதவி மூப்பு, அதாவது சீனியாரிட்டி நடப்பில் இருக்கவங்க, இல்லாவிட்டால் பார்த்தீங்கன்னா அது காலாவதி ஆகிவிடுங்க. இந்நிலையில் பார்த்தீங்கன்னா முப்பத்தி ஒன்று மூணு ரெண்டாயிரத்தி பத்து நிலவரப்படி பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் உள்ள வேலைவாய்ப்பு அலுவலகங்களில் வந்து இதுவரை பார்த்தீங்கன்னா எழுபத்தி மூணு லட்சத்தி பன்னெண்டாயிரம் பேர் பதிவு பண்ணியிருக்காங்களாம். இதுல பதிவு பண்ணவங்களை பதினெட்டு வயசுக்கு உட்பட்ட பள்ளி மாணவ மாணவிகளின் எண்ணிக்கை பார்த்தீங்கன்னா பதினேழு லட்சத்தி நாற்பத்தி ஓராயிரத்தி நானூத்தி ரெண்டு பேருங்க. ஸோ அதே போல் பத்தொன்பது முதல் இருபத்தி மூணு வயசு வரை உள்ள பள்ளி மாணவ மாணவிகள்லாம் பார்த்தீங்கன்னா கல்லூரி மாணவிகள்லாம் பார்த்தீங்கன்னா பதினாறு லட்சத்தி தொண்ணூத்தி மூணாயிரத்தி முன்னூத்தி ஐம்பத்தி ஒரு பேருங்க. ஸோ அதே போல் பார்த்தீங்கன்னா இருபத்தி நாலு வயது முதல் முப்பத்தஞ்சு வயது வரையில் உள்ள அரசு வேலை வேண்டி காத்திருப்பவர் எண்ணிக்கை பார்த்தீங்கன்னா இருபத்தி ஏழு லட்சத்தி நாற்பத்தி ஓராயிரத்தி ஐநூத்தி ரெண்டு பேருங்க. ஸோ அதே போல் பார்த்தீங்கன்னா முப்பத்தி ஆறு வயசுல இருந்து ஐம்பத்தி ஏழு வயசுக்குள்ள யாரெல்லாம் பதிவு பண்ணியிருக்காங்கன்னா பதினோரு லட்சத்தி இருபத்தி ஒன்பதாயிரத்தி நானூத்தி இருபத்தி ஒன்பது பேர் பதிவு பண்ணியிருக்காங்க. ஸோ மேலும் பார்த்தீங்கன்னா ஐம்பத்தி ஏழு வயசுக்கு மேற்பட்டவர் பார்த்தீங்கன்னா ஆறாயிரத்தி அறுநூத்தி எண்பத்தி ஏழு பேர் பதிவு பண்ணியிருக்காங்க. இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா இவங்கெல்லாம் அரசு வேலைக்காக காத்துட்டு இருக்காங்க. கல்வி தகுதி வாரியாக எத்தனை பேர் பதிவு பண்ணியிருக்காங்க பார்க்கலாங்க. அதாவது எஸ்எல்சிக்கும் எஸ்எல்சிக்கு குறைவான தகுதியுடையவர்கள்லாம் பார்த்தீங்கன்னா மூணு லட்சத்தி நாற்பத்தி ஆறாயிரத்தி ஐம்பத்தி ஒரு பேர் பதிவு பண்ணியிருக்காங்க. ஸோ பிளஸ் டூ முடித்தவர்கள்லாம் பார்த்தீங்கன்னா முப்பத்தி மூணு லட்சத்தி ஐம்பத்தி நாலாயிரத்தி இரநூத்தி எண்பத்தி ரெண்டு பேர் பதிவு பண்ணியிருக்காங்க. ஸோ அதே போல பொறியியல் மற்றும் டிப்ளமோ படித்தவர்கள்லாம் பார்த்தீங்கன்னா ரெண்டு லட்சத்தி எழுபத்தி ஏழாயிரத்தி இரநூத்தி இருபத்தி ஒன்பது பேர் பதிவு பண்ணியிருக்காங்க. ஸோ இதில் பார்த்தீங்கன்னா இடைநிலை ஆசிரியர்கள் பார்த்தீங்கன்னா ரெண்டு லட்சத்தி ஏழாயிரத்தி இரநூத்தி முப்பத்தி ஒன்பது பேர் பதிவு பண்ணியிருக்காங்க. பிஏ பட்டதாரிகள் பார்த்தீங்கன்னா நாலு லட்சத்தி நாற்பதாயிரத்தி இரநூத்தி அறுபத்தி நாலு பேர் பதிவு பண்ணியிருக்காங்க. பிஎஸ்சி பட்டதாரிகள் பார்த்தீங்கன்னா அஞ்சு லட்சத்தி எண்பத்தி நாலாயிரத்தி இரநூத்தி எழுபத்தி ரெண்டு பேர் பதிவு பண்ணியிருக்காங்க. பிகாம் பட்டதாரிகள் பார்த்தீங்கன்னா மூணு லட்சத்தி மூணாயிரத்தி ஐநூத்தி எழுபத்தி மூணு பேர் பதிவு பண்ணியிருக்காங்க. ஸோ அதுக்கப்புறம் பிஎட் பட்டதாரிகள் பார்த்தீங்கன்னா மூணு லட்சத்தி அறுபத்தி நாலாயிரத்தி எழுநூத்தி ஒரு பேர் பதிவு பண்ணியிருக்காங்க. பொறியியல் பட்டதாரிகள் மட்டும் பார்த்தீங்கன்னா ரெண்டு லட்சத்தி இருபத்தி ஏழாயிரத்தி எட்நூத்தி எழுபத்தி ஒன்பது பேர் பதிவு பண்ணியிருக்காங்க. ஸோ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா வேலைவாய்ப்பு மற்றும் பயிற்சித்துறை வந்து வெளியிட்டிருக்காங்க. இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா பல லட்சம் பேர் வந்து அரசு வேலைக்காக காத்துட்டு இருக்காங்க. ஸோ இதில் நிறைய பேர் பார்த்தீங்கன்னா அரசு வேலைக்காக காத்துட்டு இருந்து காத்துட்டு இருந்து அரசு வேலை கிடைக்காம பிரைவேட் செக்டர் மூவ் பண்ணிட்டாங்க. ஸோ இந்த தகவல் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். Thank you guys.